இது பாலை மீனா? கிட்டத்தட்ட ஒன் ஒரு
வாங்க, ஒரு கடலை மோத்த கலக்கிட்டு வரோம் வாங்க.
பாருங்க, சரியான பாறை வாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோவுக்கு மேலே இருக்கு.
வந்திருக்கிறீங்களா முதல்ல? இப்ப
இல்லை இல்லை, இன்றைய தான் முதல் வாரம் நானும் போன வரும்.
கேள்விப்பட்டதோ இந்த பீச்சை பற்றி?
இந்த டிராக்டரில் தான் இந்த கரவலை வளைச்சது பாருங்க. இதெல்லாம் சுற்றி கொண்டு வரும்.
வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதியில் இந்த தாளியடி பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இந்த தாளியடி பீச் வந்து வடமராட்சி கிழக்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பீச். ஏனென்றால் இது வந்து மருதங்கேணி பருத்தித்துறை பிரதான வீதியால் அப்படியே நேர வரைக்கும் இருக்கிறது இந்த தாளியடி பீச் தான். இதில் வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் எல்லாம் பாருது. எந்த டைமும் வந்து இங்கே வந்து அந்த கடலை ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல இந்த பீச் தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு ஓலண்டு கொடுத்து விட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்க போகிறோம். நிறைய ஆட்கள் எல்லாம் வந்து இங்கே குளிச்சு கொண்டிருக்கணும். அதே நேரம் நிறைய ஒன்று ரெண்டு சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பீச்சை தான் நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம். இருக்கா வாங்க. இதில் ஒரு மாதா சிறுவம் ஒன்று இருக்குது. பூசை நடக்கிறத போலடா, உள்ளுக்க போய் பார்ப்போம். என்ன மக்கள் எல்லாம் வந்து பூசையெல்லாம் வச்சிருக்கணும். இது பெரும்பாலும் அந்த பின்னேற டைம்ல தான் வெயில் கொஞ்சம் முறாங்க இன்னும் நல்லா இருக்கும். நல்ல ஒரு வெளி பிரதேசம் தான். இப்போ கொஞ்சம் வெயில் கூடவா இருக்குது. மற்றபடி பின்னேற டைம்ல பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒருக்கா வாங்க, கொஞ்சம் கடற்கரை இருக்கா சுற்றி பார்த்துட்டு வருவோம். மக்கள் எல்லாரும் அங்கால குளிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அங்கால மற்ற சைட்டை பார்ப்போம். ஒவ்வொரு பிரதேசத்துல இருந்தும் வந்துட்டு இருக்கோம் போலடாக்கு. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கடற்கரை என்ன. மற்ற இங்க பார்த்தீங்கன்னா இந்த கடல் தாவரங்கள் அந்த கொடிகள் மாதிரி பரவி இருக்குது. இது வந்து இந்த மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு தாவரங்கள் தான். பெரும்பாலான கடற்கரை வழியே இப்படியான இந்த தாவரங்கள் எல்லாம் இருக்கிறது வளமை. மற்றது அங்காலாம் தொழிற்சேர போட்டுகள் எல்லாம் அங்கால தான் இருக்குது. தூரத்துல ஆக்கள் எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள வெயிலான நேரத்துல சந்தோஷமா கடல் குளிக்க வேற லெவல். நாங்க இன்றைக்கு கடல் குளிக்கிறதுக்கான ஆயுதத்தோட நாங்க வர இல்லை. அதனால இப்ப நாங்க குளிக்கல. புற ஒரு நாளைக்கு வந்து ஷூரா நாங்க குளிப்போம். அது தொடர்பான வீடியோன்னு வரும் பாருங்க. இந்த பிரதேசத்துல கூடுதலா அந்த கடற்கரை வழியே ஏறல்கின்ற இதுகள் இருக்கு. ஏரல் கிண்டி ஒரு கட்டு கொண்டு விடாக்கா. எங்க ஒரு மரம் ஒன்று அடிச்சு வந்து விடாக்கு.
இங்க இந்த கடற்கரை வழிய இந்த முருகக்கற்பாறைகள் கரை வழியில இல்லை. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்துல மிக அதிகளவா பாதிக்கப்பட்ட இடம் வடமராட்சி கிழக்கு தான். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரத்துல இருக்கிற அந்த அலைகளை தாங்கக்கூடிய மாதிரியான அந்த முருகக்கற்பாறைகள் இல்லை. அது இந்த கடற்கரையில ஒரு அந்த முருகக்கற்பாறைகள் இல்லை. அது இருந்தா கொஞ்சம் அந்த அலைகளினுடைய வேகம் கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்ப அதுதான் ஒரு பிரச்சனையா இருக்கும் ஒழிய மற்றபடி நல்ல ஒரு சிறப்பா பொழுதோ கழிக்கிறது நல்ல ஒரு இடம். சொல்ல வந்திருக்கிறோம். வந்திருக்கிறீங்களா முதல்ல? இப்ப
இல்லை இல்லை, இன்றைய தான் முதல் வாரம் நானும் போன வரும்.
கேள்விப்பட்டதோ இந்த பீச்சை பற்றி?
கேள்விப்பட்டிருக்கிறோம், இன்றைய தான் வாரம் இஞ்சால்.
அதான் பாருங்களா. உண்மையில இப்ப கொஞ்சம் சரியான வெயில் தான். ஆனாலும் அந்த கடல் காத்து அடிக்க, கடல் அலைகளில காத்து பட்டு தெறிக்க அந்த அந்த காத்து படைக்கு உண்மையா நல்ல ஒரு குளிர்ச்சியா இருக்கு. கடல் குளிக்கிறேன்னா நல்ல வெயில்ல குளிக்கணும். இப்படியான இந்த டைம்ல குளிச்சா தரமா இருக்கு. இந்த மக்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் நிக்கிறோம் பாருங்க, வந்திருக்கிறேன். இப்ப கொஞ்சம் மத்தியான வழி என்றபடியா ஆக குறைவு. பின்னேரத்துல இன்னும் மக்கள் கூடவா வருவினம் வந்து நான் எதிர்பார்க்கிறேன். குளிங்க பாப்போம் இருக்கா? ஆ போனா இருக்கா? குளிங்க கடையில இருக்கா? வாங்க, ஒரு கடையில மோத்த கழுவிட்டு வரும் வாங்க.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அழகான கடற்கரைகளில் இது ஒன்று தான் பாருங்க. கடல் குளிக்க நல்லா இருக்கு. இந்த தூரத்தில் போட்டெல்லாம் நிற்கிது. கடலெல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்க. இதான் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்கரை. கரவலை வளைச்சி கொண்டிருக்கிறோம். கரவலை வலை வந்துட்டுது. வலை குறுகுறான்னு சொல்கிறது. இங்கே பாருங்க, இதில் வந்து மீன்கள் வந்துட்டான். வளைச்சி முடியுது. இந்த டிராக்டரில் தான், ஓ டிராக்டரில் தான் வளைக்கணும் பாருங்க. திரும்ப விட்டு போவோம். தான் மீன்கள் வந்துட்டு பாருங்க. டிராக்டரில் தான் வளைப்பு பாருங்க. மீன் வருதா? இந்த மடி வருது. மடி என்று சொல்கிறது அந்த அந்த அதுக்குள்ள பாருங்க. இந்த ஆக்கள் சொல்லி நம்ம வந்து அம்பா சொல்கிறான்னு சொல்கிறது. அம்பா சொல்லி இழுக்கணுமா? இந்த அதான் அதுக்கு மடி வருது. பாருங்க மீன்கள் வித்தியாசமான முறை, நவீன முறையில் மீன் பிடிஞ்சு வராங்க. டிராக்டரில் எடுக்கணும். இந்த மீன்கள் வருது பாருங்க. இந்த போட்டை பாருங்க. இதான் வளைச்ச போட்டை அப்படி ஏற போதும். ரைட்.
இது மீன் மீனோட பார்த்தீங்களா, சீலாவும் வாழையும். அதான் மடி வந்துட்டு பாருங்க, மடி மடி பாருங்க, மடியில் மீன் வருது. அம்மா காங்களை பாருங்க. தாலி அடியில் மீன் பிடிச்சாச்சு. கரவலை மீன். இதில் மீன் கிடக்கு பாருங்க, சூட மீன், அது சூடு எல்லாம் கிடக்கு. இந்த மீன் போகுது. ஒரே ஒரு பெரிய மீன் என்ன மீன் அது? சோப்பாக தான் கூட என்ன? ஆ, வஞ்சர மீன், வஞ்சர மீன் தானே, வஞ்சரம் பாருங்க, வஞ்சர மீன். ஒரு நாளைக்கு எத்தனை பாடை வளைப்பீங்க?
ரெண்டு தான் முளைக்க போகிறோம்.
ரெண்டு.
அதுக்கு முடியாது. ஏன்னா இது போட்டு வளைக்க 45 50 போட்டு வைக்கிறது.
ஆ ஆ ஆ
அப்போ இப்போ என்ன செய்யுது? இப்போ 22 போட்டு வளைக்க இதுக்குள்ள கரைக்க
இது அது கூட அந்த சொரியெல்லாம் கூட இருக்கிற என்ன
சரி படிச்சு
கடிக்கும். அது என்ன
அதான் துணைக்கிற
இந்த டிராக்டரில் தான் இந்த கரவலை வளைச்சது பாருங்க. இதெல்லாம் சுற்றி கொண்டு வரும், சுற்றி கொண்டு வரும். இந்த வீல்கள் போட்டு கரவலைண்டா நவீன முறையில் கரவலை பாருங்க எப்படி கிடக்கண்டு பைப்புகளெல்லாம் ஆட்டி நங்கூரம். டிராக்டரில் நவீன முறையில் இப்போல்லாம் வலையெல்லாம் காய போட்டு கொண்டிருக்கீங்க பாருங்க. இப்போ எல்லாம் வளைச்சாச்சு. நீ காய போட்டுட்டு தான் அடுத்த தரத்துக்கு வளைக்க போகணும், அடுத்த டேர்னுக்கு வளைக்க போகணும். இதுதான் வாடி. கயிறுகளை பாருங்க, அவ்வளோ கயிறு அடுக்கி வச்சுக்கிறேன். இது இந்த கயிறுகள் அந்த கயிறு கரவலை வளைக்கிறோம் அடுக்கி வச்சுக்கிறா பாருங்க. இப்போ விலை காய போட்டு அடுத்து இப்போ வளைக்கிறது பின்னறதுக்கு. ஆ ரைட் போட்டெல்லாம் மேலே ஏற்றியாச்சு.
இது பாருங்க ஆளு. அரக்குலா பாருங்க, அரக்குலா.
சின்ன வள
இது கணவாய். இது சுவாப்பாரு என்ன சுவாப்பாரு எல்லாம் போட்டு. இது என்ன மீன் இது? ஆ பாறை மீன்.
பாலை மீன்,
பார்த்தீங்களா பாறை மீன், கணவாயால்.
தாலியடி கடற்கரையில் இன்னைக்கு உடனடியாக இந்த கரவலையில பிடிச்சா ரக்குலா பாருங்க. அடுத்து இது சின்ன நம்ம ரக்குலா சரியான வெயிட்டாக தாங்கிறாங்க. இது பாலை மீனா? என்கிட்ட ஒன் ஒரு 2 கிலோ கிட்ட இருக்கு. 1.5 2 கிலோ கிட்ட இருக்கு. பாலை மீன் உடன் ஃப்ரெஷ் மீன் வந்து தாலியடை கடற்கரையில் இன்றைக்கு கரவலையில பிடிச்சிருக்கிறேன். இது ஊசி கடை வேற.
ஒரு மீனையும் தரம் பிரித்து போடினோம் தெரியும். இது சுவாப்பாறை, ஜரக்குலா, பாலை மீன் எல்லாம் இருக்குது. ரைட். திரும்பவும் இந்த கரவலை வளைக்கிறதுக்காக இந்த வலையில் போட்டில் ஏற்றி கொண்டிருக்கணும். சரி, இவ்வளோ தான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி.